சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இதெல்லாம் எங்க இருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்று சொல்றேன். அதே மாதிரி இந்த மெய்ட்டியில கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் நாட்டில் 25% இங்கே தான் இருக்கு. அதனால இந்த மாதிரி குதர்க்கமா பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்கு தான். இன்ஸ்டிடியூட் மியூசியம் ஃபார் அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துட்டு வந்தோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்க மேல என்ன செலவு பண்றீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்கிற அந்த ஆர்குமெண்ட்டே தப்பு. தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்க தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா 7 பைசா கூட கொடுக்கலன்னு எங்கேருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. கோவில்பட்டியை கேடு கேட்டா எனக்கு என்ன, அங்க செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டில் அந்த மாதிரி பாலிசி இல்லை.
எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
அந்த 25% of it are located in Tamil Nadu. All over India PLI receive பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிஸில் 25% தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் PLI மாதிரி கிடைக்குது. நான் வேணும்னே இதை கொஞ்சம் பில்டப் பண்ணுறேன், ஏன்னா இங்கே ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்கள் தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா 7 பைசா கூட கொடுக்கலன்னு எங்கேருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்கேருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மெய்ட்டியில் கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் நாட்டில் 25% இங்கே தான் இருக்குது. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்க எல்லாருக்கும் PLI வருது. அது எங்கேருந்து வருதுங்க? அதனால ஒரு ஜனரஞ்சகமாக நாங்கள் இவ்வளோ பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்குற அந்த ஆர்குமெண்ட்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்கேருந்து வருது எனக்கு புரியல. ஒரு விதமாக கொஞ்சம் ஏளனமாக சொல்லணும்னா, இங்கே நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க, சென்னைக்காரங்க, நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில் இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்கள் மேலே என்ன செலவு பண்ணுறீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்கள் தான் கொடுக்குறோம், எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும், நீங்கள் கோவில்பட்டியை கேடு கேட்டால் எனக்கு என்ன, அங்கே செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டில் அந்த மாதிரி பாலிசி இல்லை. அதனால இந்த மாதிரி குதர்க்கமாக பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்கு தான். இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு. இன்னும் மேஜர் பிக் டிக்கெட் இன்னும் 3 சொல்லிட்டு என்னோட இதை முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்விகள்.
யூனியன் மினிஸ்டர் வந்திருந்தார், அஸ்வினி வைஷ்ணவ். இந்த பிஎல்ஐ ஸ்கீம் எல்லாம் இருக்கட்டும், அவர் இன்னொன்னு சொன்னார், மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் நம்ம நாட்டில் ரெண்டு கட்ட போகிறோம். அதில் ஒன்று குஜராத்தில். உடனே சொல்லுவாங்க, ஓ குஜராத்தா, சரி. இல்லை, ரெண்டாவது தமிழ்நாட்டில் மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர். அதுக்கு மத்திய அரசின் மூலமாக 1100 கோடி, 1100 crores is being allocated through the budget. அது யார் பணங்க? எங்க வருதுங்க? தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா? இது மணலூர்லேயும் பிள்ளைப்பாக்கத்துலேயும் வருது போல் இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பாலிசி சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் சொல்லிடுறேன், Automobile auto components, second largest number of manufacturing units under automobile and automobile components which receive PLI auto schemes, second largest is in Tamil Nadu. அதாவது இத்தனை அப்ளிகன்ஸ் வந்த போது கூட second largest PLI recipients are in Tamil Nadu. 82, there are 82 approved applicants with 257 manufacturing units under PLI in auto scheme in India, of which அந்த 82ல 46 தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ சப்போர்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் அட்வான்ஸ்ட் கெமிஸ்ட்ரி செல்ஸ், இப்போ சோலார் பவர் வருது, ஆனால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பேட்டரி இல்லை, லித்தியம் அயன் பேட்டரிஸ் கொண்டு வரணும். இதெல்லாம் ஹை எண்ட் கெமிஸ்ட்ரி. இதுக்கு தேவையான ACC battery, high end advance chemistry battery cells அமைக்கிறதுக்கு நாலுல ஒன்று மேனுஃபேக்சரிங் யூனிட் இந்த மாதிரி பெனிஃபிஷரி, பிஎல்ஐ பெனிஃபிஷரி பெறக்கூடிய advance chemistry cell operating companies are in Tamil Nadu. அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ கிடைக்குது தமிழ்நாட்டு மத்திய அரசுலேருந்து. இதுக்கும் பாலிசி சப்போர்ட் நிறைய பண்ணியிருக்கிறோம். I don't want expand on that. Major ஆறாவது ஐட்டம், போர்ட் let development. எங்கெங்கெல்லாம் சீ போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் blue economy and also creating ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் மூணு மேஜர் போர்ட் இருக்கு.
பல மைனர் போர்ட்ஸ் இருக்கு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் 2023ல கொரியா போயிருந்த போது அங்கேருந்து கொரியாலேருந்து மரைன் ப்ராசஸிங் யூனிட்ஸ் இருக்கவங்கள கூட தமிழ்நாட்டுக்கு அனுப்பி நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாருங்கன்னு சொன்னேன். அவங்க இங்கே வந்து சென்னை, தூத்துக்குடி, முனைக்காடு, அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், இங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு அதுக்கு மத்ஸ்ய சம்பதா யோஜனை மூலமாக அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக 1150 கோடி ரூபா தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டது. As of December 2024 Matsya Sampada Yojana. 16 coastal fishermen villages in Tamil Nadu have been identified as climate resilient coastal fishermen villages. அதை தவிர மண்டபத்தில் இருக்கக்கூடிய ICAR Central Marine Fisheries Research Unit, nucleus breeding centre and marine fish ஸ்பீசிஸ்க்கு அந்த சென்டர்லேருந்து எல்லா ஸ்பானிங் பண்ணி அவங்களுக்கு விதையோ வித்தனமோ சின்ன மீன்களோ அங்கேருந்து வழங்குறதுக்கு அந்த சென்டரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கும் ஃபண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இத்தனையும் நடந்த பிறகு லாஸ்ட்ல ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், சீவீட் கல்டிவேஷன். தமிழ்நாட்டில் குளோபல் ப்ரொடக்ஷனுக்கு கம்பேர் பண்ணால் லெஸ் தென் 1% தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இத்தனை பியூட்டிஃபுல் கடற்கரை ஓரம் இருந்தால் கூட 220 பொட்டென்ஷியல் சீவீட் கல்டிவேஷன் சென்டரை நீத்தி ஆயோக் மூலமா தமிழ்நாட்டில் 220 சென்டர் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்குன்னு Central Salt and Marine Chemicals Research மூலமாக 5300 ஹெக்டேர்ல சீவீடு வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கான பட்ஜெட்ரி ப்ரொவிஷனும் கொடுத்துட்டோம். அதை ப்ரோக்ரெசிவாக எடுத்துட்டு போனால் வேர்ல்டில் இன்னைக்கு சீவீடுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை எல்லாம் தமிழ்நாடு கேப்சர் பண்ணலாம். நம்மளுக்கு கோஸ்டல் ஏரியா, அப்பேற்பட்ட கோஸ்டல் ஏரியா. இன்னொரு big ticket, India's first offshore wind energy project is in Tamil Nadu. அதுக்கு வயபிலிட்டி கேப் ஃபண்டிங்கும் நம்ம தான் கொடுக்குறோம் சென்ட்ரல்லேருந்து. எவ்வளவு அது? 7453 கோடி ரூபாய் வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் கொடுக்கறது மத்திய அரசு. அதை தவிர சிதம்பரர் வ.உ. சிதம்பரனார் போர்ட் தூத்துக்குடியில first green hydrogen hub port has been set up in Thoothukudi completely under the central government.
அதை தவிர first indigenous green hydrogen fuel cell inland waterway vessel மத்திய அரசின் செலவில் கட்டப்பட்டு கொடுத்துருக்கு. அதை தவிர முதல் முறையா வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் தோரியம் யூஸ் பண்ணி நியூக்ளியர் பிளான்ட் பாவனி அப்படின்ற plant uranium 233 is being developed in Kalpakkam in Tamil Nadu. அதுக்கும் மத்திய அரசு தான் முழுமையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர நான் அக்ரிகல்ச்சரை பற்றி சொன்னேன், தன்தானிய யோஜனா மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்னு. கல்ச்சரல் சென்டர், லாங்குவேஜ் மேலே பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாசம், பற்று, நேயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். Thiruvalluvar centre, first ever India's Thiruvalluvar centre has been opened in Singapore. மத்திய அரசுல காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணில்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்துல ஒண்ணு, அதையும் கூட தமிழ், அதை தவிர மீது இதர லாங்குவேஜில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமாக. ஆதிச்சநல்லூரில் இன்ஸ்டிடியூ மியூசியம் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூ மியூசியம் ஃபார் அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துட்டு வந்தோம். இன்னும் நிறைய சொல்லலாம், but I know I shouldn't be taking your time because it is important for you. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்ணுறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ப்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை, ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம், பார்க்கலாம். Thank you very much.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.